ஹாய் வியூவர்ஸ், sandhyaragam சீரியலில் சீனுவும் மாயாவும் ஒன்றா சேர்ந்து வண்டியில் போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் லாஸ்ட் எபிசோடில். இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மாயா சீனுவை தனியாக கூட்டுட்டு போய் நீ தொழில் ஒன்று ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சீனு வந்து எனக்கு யார் பணம் தருவா, நான் எப்படி தொழில் ஆரம்பிக்க முடியும்னு கேட்குறாங்க. ஏன் நீ படிக்கலையா, அதனால நீ தொழில் ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை எல்லாம் உனக்கு எந்த ஒரு தொழிலுமே கிடையாது, சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக உங்களை பற்றி பேசுகிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பேங்க் மேனேஜர்கிட்ட அழைச்சிட்டு போய் இவங்க வந்து லோன் வாங்கி தரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. பேங்க் மேனேஜர் வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவர் தான், அவர் லோன் தருவார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் பேசி லோன் வாங்கி தராங்க. சீனுவும் ஒரு ஜவுளி கடையை பிரம்மாண்டமாக பெரிய ஜவுளி கடையாக ஒன்று அதை ஆரம்பிக்கிறாரு. உடனே சர்ப்ரைஸாக குடும்ப ஃபேமிலியில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் அந்த ஜவுளி கடை வாசலில் நிறுத்துறாரு. சீனு உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு ரகுராம் வந்து சீனுவை கட்டி பிடிச்சி அரவணைக்கிறாரு. உடனே சிவராம் வந்து சரி நீ இந்த பெரிய ஜவுளி கடையை ஆரம்பிச்சிட்ட, இந்த பிளான்லாம் உனக்கு யார் கொடுத்தது, எப்படி நீ ஆரம்பித்த இந்த ஜவுளி கடையை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சீனு வந்து மாயாவை பார்க்குறாரு, மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு, மாயா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. பத்மாவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சீனு உன்னை இப்படி பார்க்குறதுக்கே அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. அப்பா வந்து ஜவுளி கடை ஆரம்பித்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு, நடுத்தெருவுக்கு வந்துட்டார். அதனால வந்து எப்படியாவது நம்மளும் இந்த ஜவுளி கடையை வச்சு அதில் சாதித்து பேர் வாங்கி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜவுளி கடையை நான் ஆரம்பிக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, அதான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரகுராம்கிட்ட சொல்கிறாரு. குடும்பமே ஒரே சந்தோஷத்தில் இருக்காங்க. சீனுவும் மாயாவும் அப்படியே கடையை சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே சிரிச்சிட்டு பேசிகிட்டே போகிறாங்க. இதை பார்த்துட்டு பார்வதி வந்து பத்மா கிட்ட சொல்கிறாங்க, சரி சீனுவும் மாயா தான் சீனுக்கு வந்து கடை வைக்கிறதுக்கு இந்த ஐடியாவை கொடுத்து கடை வைக்க சொல்லியிருக்கா, இப்போ வந்து திரும்பவும் சீனுவும் மாயாவும் பழையபடி மாறிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பத்மாட்ட சொல்கிறாங்க. மாயா என்னெல்லாம் பண்ணுறா அந்த குடும்பத்துக்காக, சீனுக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறா அப்படின்னு சொல்லி பத்மா மாயாவை புரிஞ்சுக்கிட்டு மாயாவும் சீனுவும் தான் ஒன்று சேரணும் அப்படின்னு சீனுவை மாயாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க நமக்கு ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.